வணக்கம். திருச்செந்தூர் முருகனை பாடும் திருப்புகழின் 45வது பாடலை கேட்டு அண்ணலின் அருளை பெறுவோம். துன்பம் கொண்டங்கம் மெலிந்தர நொந்து அன்பும் பண்பு மறந்தொழி துஞ்சும் பெண் சஞ்சலம் என்பதில் அணுகாதே. இன்பம் தந்து உம்பர் தொழும் பதகஞ் சந்தந்தன் தஞ்சமெனும்படி என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயே. மின் பங்கென்றுங்குற மின் சரணங் கண்டும் தஞ்சமெனும்படி நின்றன்பின்றன்படி கும்பிடும் இளையோனே. பைம்பொன் சிந்தின்றுரை தங்கிய குன்றங்குஞ்சங்கு வலம்புரி பம்பும் தென் செந்திலின் வந்தருள் பெருமாளே, செந்திலில் வந்தருள் பெருமாளே. 46வது பாடல். திருப்புறத்து துவக்கியாய் முலைக்கு வட்டை குலக்கியாய் சிறு துருக்கி தருக்கியே பண்டை கூலமெனவாள் சிறுக்கி ரட்சை கிதக்கியாய் மனத்தை வைத்து கனத்த பேர் தியக்கமுற்று தவிக்கவே கண்டு பேசியுடனே இருப்பகத்து தளத்து மேல் விளக்கெடுத்து படுத்துமே இருத்தி வைத்து பசப்பியே கொண்டு காசு தனியா திதி துக்க துக்கு கடப்படா மெனக்க கக்க கழற்றி இழைக்க விட்டு துரத்துவார் தங்கள் சேர்வை தவிராய் பொறுப்பையொக்க பனத்ததோர் இரட்டி பத்து புயத்தினால் ஒருத்த பத்து சிரத்தினால் மண்டு கோபமுடனே போற பொறுப்பிற் கதித்த போர் அறக்கற்பட்டு பதைக்கவே உடைத்து முட்டா துணித்த மாலன்பு கூறு முருகா வரப்பை எட்டி குதித்து மேலிடத்தில் வட்ட தளத்திலே மதர்த்த முட்டை குவட்டியே நின்று சேலினம் வாழ் வயற்புறத்து புவிக்குள் நீள் திருத்தணிக்குட் சிறப்பில் வாழ் வயத்தனித்த துவத்தனே செந்தில் மேவு குகனே. திருத்தணிக்குட் சிறப்பில் வாழ் வயத்தனித்த துவத்தனே செந்தில் மேவு குகனே. திருத்தணிக்குட் சிறப்பில் வாழ் வயத்தனித்த துவத்தனே செந்தில் மேவு குகனே. பாடலை கேட்டு அண்ணலின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.